ஹாய் மச்சி கண்ணா, எப்படி இருக்கேன் ட்ரெஸ்ஸு? சும்மா ஜம்முன்னு இருக்கா? டேய் நீ என்னடா ஜமீன்தார் மாதிரி வந்திருக்க? ஆமாம் மச்சி, இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போனாதான் அந்த அந்த மாதிரி கூட்டத்தில் போயிட்டு ஈஸியாக சாக்லேட் வாங்கி வந்துடலாம். ஆளு பெரிய இடத்து பையன் வந்திருக்கான்னு சொல்லி நம்மளுக்கு சாக்லேட் நிறைய அள்ளி கொடுத்துருவாங்க. நம்மளும் உட்காந்து நல்லா ஜம்மு ஜம்முன்னு சாப்பிட்லாம். ஆமாம், இவர் மேட்டுக்குடி ஜமீன்தாரு, அப்படியே போனவொடனே அள்ளி அள்ளி கொடுத்துருவாங்க. எல்லாத்துக்கும் எத்தனை மிட்டாய் கொடுப்பாங்க, ஆத்தான மிட்டாய் உனக்கும் கொடுப்பாங்க. என்ன மச்சான், நீ பாரு மச்சான், நான் போனோடனே எத்தனை மிட்டாய் வாங்கிட்டு வரேன் மட்டும் பாரு. இந்த வந்துட்டாளுகள ஜிங்கிலி குட்டியும் பசுமாடு போடுப்பா, ஒரு பாட்டை ஒன்று போட்டு விட்டுப்பா, நான் அந்த மூலையில் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா பப்பு, உன்னதான் என் பின்னாடி சுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்லடா, அப்புறம் ஏன்டா இங்க சுத்திட்டு இருக்க?
ஜிங்கிலி குட்டிமா, நான் உன்னைய பார்க்க வரலம்மா ஜிங்கிலி குட்டிமா, நான் குடியரசு தின விழாக்கு கொடியேற்ற வந்திருக்கேன் ஜிங்கிலி குட்டிமா. ஆமாம், இவர் பெருந்தலைவர் காமராஜர் கொடியேற்ற வந்திருக்காரு. எல்லாரும் கொடியேற்றிட்டு போயிட்டாங்க, இவர் வெண்ணா இப்போ கொடியேற்ற வந்திருக்காரு. ஏய் கண்ணா, என்னடா இப்படி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க? ஏய், இந்த நான் போட்டு வந்த ட்ரெஸ்ஸுக்கான மரியாதை கொடுறா. சரி, நான் எதுவும் பேசலை, ஒரு பாட்டு ஒன்று பாடி விடு, எனக்கு போர் அடிக்குது, நான் அந்த மூலையில் உட்காந்து சிரிக்கணும். மச்சான், நான் பாட்டெல்லாம் எதுவும் பாடல மச்சான். நம்ம எதுக்கு வந்திருக்கோமோ அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிடுவோம்டா. நம்ம இந்த பொண்ணுங்க சவாசமே வேணாம்டா சாமி. சரி சரி, என்ன நீ அந்த பசுமாடு ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க? எதை கனெக்ஷனை மாற்றி ஏற்றி கொடுத்துட்டியா? ஏதோ அதை தான் கரெக்ட் பண்ணிட்டியா? அதை கரெக்ட் பண்ணா அப்படியே ரூபியை பிடிச்சி போடலான்னு நினச்சியா? டேய் மச்சான், ஏன்டா நீ வேற? டேய், நான் முட்டாய் நிறையா கொடுப்பாங்க இந்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்தா அப்படின்னு நினச்சி தான் நான் போட்டு வந்தேன். இந்த பசு மாடெல்லாம் இந்த மாதிரி ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு நான் நினச்சி கூட பார்க்கலடா. அப்படியே நான் போட்டு வந்தா நான் கழட்டி போய் வந்திருக்கவே மாட்டேன் அந்த சைடு.
டேய் எறும்பு மாடு, திருப்பி திருப்பி என்ன பசு மாடுன்னு சொன்னா மண்டையிலே நறுக்குன்னு கொட்டு வச்சிருவேன்.
பசுமாடு எருமை மாடு நல்லா இருக்குங்க காம்பினேஷனு. அப்படியே ரெண்டு பேரும் போயிட்டு ஜோடியா முட்டாய் வாங்கிட்டு வாங்க பாப்போம். பசுமாடு, நீ கொட்டு வைக்க வரும்போது நான் ஹெல்மெட்டை மாட்டிக்குவேன், நீ நங்குன்னு கொட்டு வச்சு உன் கை தானே வலிக்கும் பசுமாடு.
டேய் திருப்பி திருப்பி பசு மாடுன்னு சொல்லாதடா, எங்க வீட்டுல ஒரு எறும்பு மாடு இருக்கு, கூட்டிட்டு வந்து முட்டை விட்டுருவேன்.
அது எப்படிமா இருக்கும்? இவனை விட கருப்பா பயங்கரமா இருக்குமா, இல்ல பயங்கரமா இன்னும் கருப்பா இருக்குமா?
கண்ணா, இவன் அந்த எறும்பு மாட்டுக்கு கண்ணுக்குட்டி மாதிரி இருப்பியான்.
ஆமா பசுமாடு, அந்த எருமை மாட்டுக்கு நீ தானே பிரசவம் பார்த்த.
என்னப்பா கண்ணா பப்பு, இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது, சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
வாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ஒரே காமெடியாக நடந்துட்டு இருக்கு, அதான் சார் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
சரிப்பா பப்பு, எல்லாரும் குடியரசு தின விழா கொடியேற்ற வந்திருக்கீங்க. ஆனால் யாரோட சட்டையிலையுமே கொடியே காணா.
சார் அதான் மிட்டாய் கொடுக்குற இடத்துல கொடியும் மிட்டாயும் கொடுக்குறாங்களே, அப்படியே வாங்கி குத்திக்க வேண்டியதேன், எது காசை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு.
பப்பு பப்பு, என்ன பப்பு இப்படி பேசிக்கிட்டு இருக்க? உங்கள் அம்மாவும் அப்பாவும் அரசாங்க வேலையில் இருக்காங்க. நீ இதே கொடி வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கணும். நீ ஓசியில் கொடி வாங்கி கொடுத்துன்னு பேசிக்கிட்டு இருக்க.
சார் கொடியெல்லாம் வந்து அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க தான் வாங்கி கொடுக்கணும்லாம் இல்லை சார். நாட்டு மேலே யாராவது பற்று வச்சுருக்காங்களோ அவங்களாம் வாங்கி கொடுக்கலாம் சார். ஆமாம் சார், நீங்கள் என்ன சார் சுடிதார் போட்டு வந்திருக்கீங்க?
கண்ணா கண்ணா, என்னப்பா பொம்பளை பிள்ளைலாம் நின்றுட்டு இருக்கு, நீ இப்படி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்க? ஏ கண்ணா, இது வந்து சுடிதார் கிடையாது, இது பேர் வந்து குர்தா, அதாவது இது பேர் வந்து ஜிப்பா.
ஜிப்பாவா? ஜிப்பானா ஜிப்பா கணா சார்?
சரி சரி, எல்லாரும் போய் முட்டாய் வாங்கிட்டு கொடியை வாங்கிட்டு குத்திட்டு வாங்க, ஓகேவா? அடுத்த வருஷம் எல்லா பேரும் சொந்தமாக காசு போட்டு கொடி வாங்கி எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுக்கணும், ஓகேவா? அதுதான் நம்மளோட ஸ்கூலோட பெருமை.
சார், நீங்க ஒரு அரசு வேலையில இருக்கிறவங்க, நீங்க ஃபர்ஸ்ட் உங்க சொந்த காசு போட்டு கொடி வாங்கி ஒரு 4 பேத்துக்கு கொடுங்க சார். நீங்களே போய் பக்கத்து வீட்டில் முட்டாய் வாங்கிட்டு கொடியை வாங்கி குத்திட்டு வந்தீங்க, நான் பார்த்தேன். நீங்க எங்களுக்கு சொல்றீங்க.
எப்பா பப்புவோட காமெடியோட இவ சாரோட காமெடி செம்மையா இருக்கப்பா. எப்பா எனக்கு பவுலா வலிக்குது சார். என்ன சார் நீங்க இப்படி பண்றீங்களே சார்? சார் என்ன சார் நீங்களா சார் இது எவ்வளோ அறிவுரையெல்லாம் நல்லா பேசிக்கிட்டு இருந்தீங்க, பொசுக்குன்னு பழுப்பு வாங்கிட்டீங்க.
சரி சரி, பசங்களா போதும் போதும், எல்லாரும் கொடி வாங்கி குத்திட்டு போங்க. எல்லாரும் நாளைக்கு கிளாஸில் மீட் பண்ணலாம்.
மச்சே சரி மச்சே, எனக்கு ரொம்ப சிரிப்பாக வருது, நம்ம டக்குன்னு மிட்டாய் வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம். ஆ ஆமாம் மச்சான், அங்கே வரும் மச்சான், கூட்டம் குறையிற மாதிரி இருக்கு, அது வேற அங்கே மிட்டாய் தீர போகுது மச்சான்.
போடா எருமாடு, போ போய் மிட்டாய் வாங்கிட்டு வீட்டுக்கு போ.
சரி சரி, வளைய விட பசுமாடு எடுத்து சாணி எடுத்து வாயில் அடிச்சிட போகிறேன்.
ஏய் ரூபி, பப்புக்கு திமிர பத்தியா எப்படி பேசிட்டு போறான்னு? அவனை மட்டும் நீ லவ்வே பண்ணக்கூடாது. அடி லூசு, நான் எங்கடி அவனை லவ் பண்ணிட்டு இருக்கேன். சரி வா போலாம்.